அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். நான் இன்னைக்கு போகிற வீடியோ வந்து எதுக்குன்னா, இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு கூட, சொல்லப்போனால் திருக்கணிதம் அக்யூரேட்டாக சொல்கிறது திருக்கணித பணம் திருக்கணிதப்படி இருந்து கூட, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலேயே வந்து ஜனவரி பதினேழே வந்து திருக்கணிதப்படி வந்து அவங்க ஏழரை சனியை விட்டு வெளியே வந்துட்டாங்க. இப்போ வாக்கிய பஞ்சாங்கம் வரைக்கும் வந்துட்டோம். இது வந்து ஒரு வருஷமாக எப்பவுமே திருக்கணிதத்துக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் அவ்வளோ ஒன்றும் வித்தியாசம் இருக்காது. ஆனால் இப்போ நான் பேசிங்கிறது தனுசு ராசி சம்மந்தப்பட்ட பொழுது தனுசு ராசிக்காரர்கள் மட்டும்தான் அதை கேட்கணும் பொழுதுன்னு நினைக்க வேணாம். தனுசு ராசிக்கும் அப்புறம் அதில் மூல நட்சத்திரம் இருக்கிறவங்க, அப்புறம் அதில் இருக்கிற பூராடம் உத்திராடம் ஒன்றா நட்சத்திரம் பாதம் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் மற்ற ராசிக்காரர்கள் அப்படின்னு எல்லாத்துக்கும் தான் சொல்ல போகிறேன் நான். என்ன விஷயம்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து என்ன பண்ணாலும் ஏழரை சனி முடிஞ்சாலும் எது நடந்தாலும் அவங்களுக்கு நல்லதே நடக்கலை. மோஸ்ட்லி நைன்ட்டி பர்சன்டேஜ் நடக்க நைன்ட்டி பர்சன்டேஜ் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கலை. அதாவது எப்போ தெரியுங்களா, அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயோ பதினேழுலையோ எல்லா ராசியும் ஒன்றா வருதுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா தனுசுல. அதுலேருந்து அவங்க நான் பெருசாக ஒரு நல்லதுன்னே பார்க்கல. அப்படி கிடைச்சாலும் கைவிட்டு போகிறது அப்படி தான் இருந்தது. ஏன் இந்த இன்றைக்கி நான் இதை பற்றி பேசுகிறேன்னா, இப்போ வந்து மூல நட்சத்திரம் வந்து இப்போ ஆஞ்சநேயனுடைய மார்கழி மாதத்தில் வர மூல நட்சத்திரமும் அந்த அமாவாசையும் ஒன்றா ஜாயின் ஆகும். அந்த சமயத்தில் உங்களுக்கு ஹனுமன் ஜெயந்தி வரும். ஆனால் நிறைய சமயம் அந்த அமாவாசை அன்னைக்கே அது வராது. அந்த அமாவாசை அன்னைக்கே அது வந்து கரெக்டாக இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனால் அதனால் நான் நாளைக்கு புதன்கிழமை இதில் நான் மூல நட்சத்திரத்துக்காருக்கும் ஒன்று சொல்கிறேன். மற்ற பூராடம், அதாவது தனுசுலேயே இருக்கிற பூரம், இது உத்திராடம், பூராடம், மூலம் மூணு பேருக்குமேவும் ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன். அது இல்லாத மற்ற ராசிக்காரர்களுக்கும் நான் ஒன்று சொல்கிறேன். அது என்னென்னா, மற்ற எல்லாருக்குமே ஆஞ்சநேயர் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா மகாபாரதத்துலேயும் அவருமோ ராமருக்கு ஹெல்ப் பண்ணிட்டாரு அப்படின்றது ஒன்று தான் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குதே தவிர, ஒரு மகாபாரதத்தில் இவருக்கு வந்து பீமனுக்கு வந்து அவரை காட்சி கொடுத்து அந்த சக்தியை, அந்த துரியோதனனும் துரியோதனனுக்கும் நிறைய சக்தி இருந்தது துரியோதனனுக்கும் நிறைய சக்தி இருந்தது. ஆனால் அவனை ஜெயிக்கிறதுக்கு ஒரு உடல் அளவில் சக்தியாக ஜெயிக்கணுன்றதுக்கு அனுமன் தான் வந்து பீமனுக்கு அருள் புரியுது. மகாபாரதத்துலேயும் அனுமனுடைய பங்கு இருக்குது, ராமாயணத்துலேயும் இருக்குது, சரிங்களா? அதனால் இவங்கெல்லாம் யுகம் கணக்காக வாழறவங்க. எப்படி அகஸ்தியர் வந்து பல யுகமாக இருக்கிறதுனால அவங்க எல்லாத்துலேயுமே இன்வால்வ் ஆகியிருப்பாங்க. அனுமன்னாவே நம்மளுக்கு ராமர் தான் ஞாபகம் வருது. உங்களுக்கு எல்லாருக்கும் நான் ஞாபகப்படுத்துகிறேன், அவருக்கு மகாபாரதத்துலேயும் அவருக்கு சம்மந்தம் இருக்குது. ஏன்னா பல யுகமாக இருப்பாங்க அவங்கெல்லாம். இதெல்லாம் பின்னாடி வந்த சர்ச்சைகள்ன்றதுனால நம்மளுக்கு வந்து வருது. ஆனால் நம்ம இந்த காலத்தை பற்றி நம்ம யோசிக்க வேணாம். ஆனாலும் வந்து முக்கியமாக மூல நட்சத்திரக்காரர்களுக்கு நாளைக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, புதன்கிழமை சாயந்தரம் ஏழரை வரைக்கும் தான் மூல நட்சத்திரம் இருக்குது. அதனால் இந்த மூல நட்சத்திரக்காரர்கள் வந்து புதன்கிழமையும் அனுமன் கோயிலுக்கு போகணும். இல்லை வெளிநாடுகளில் இருக்கிறவங்களா இருந்தால் வந்து உங்கள் வீட்டிலையே நீங்கள் வந்து அந்த ஸ்லோகத்தை நூற்றி எட்டு முறை ஆயிரத்தி எட்டு முறை சொல்கிறதோ சொல்லலாம்.
ஆனால் நீங்கள் வந்து மற்ற, அதாவது தனுசு ராசிக்காரிகளாக மூலமே அல்லாதவர்களாக இருக்கின்ற பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் இருக்கிறவங்க கூட நீங்கள் வந்து நாளைக்கும் ஏழரை மணிக்குள்ளே நாளைக்கும் அனுமன் கிட்ட போகணும். அமாவாசை தான் வந்து பஞ்சாங்கப்படி அமாவாசை தான் ஹனுமன் ஜெயந்தி பண்ணுவாங்க, அன்னைக்கும் போகணும். அவங்க இல்லாத இந்த தனுசு அல்லாத மற்ற ராசிக்காரர்கள் வந்து இது உங்களுக்கு அமாவாசை அன்னைக்கு போயிட்டு நான் சொல்கிறத பண்ணாலே போதும். அது என்னன்னா ரெண்டு நாளுமே பண்ண வேண்டியவங்களும் சரி, இல்லது ஒரே நாள் போயிட்டு பண்ணுறது, கோயிலில் போய் அமாவாசை அன்னைக்கு பண்ணுறவங்க எல்லாருக்குமே நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா வீட்டில் நூற்றி எட்டு முறை ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் சொல்லிட்டு எழுதிருங்க. ஒரு பேப்பரில் எழுதிருங்க. அது மாலையாக கட்டி போகிறது அதெல்லாம் பண்ணால் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதெல்லாம் வாங்கி அப்படி போட்டுருவாங்க. நாளைக்கு வந்து வடமாலையும் இதுவும் குவியும் நாள்லேருந்தே. அதில் உங்களது வாங்கி போடக்கூட போகிறதில்ல யாரும். அதனால் அது மாலை தான் கட்டி போடணும்லாம் யோசிக்காதீங்க. நீங்கள் வந்து முடிஞ்சால் வெத்தலை மாலை வேணால் வாங்கி கொடுங்க, இல்லை நீங்களே வீட்டில் இருந்தால் கட்டி போடுங்க. அது நான் வேணால் சொல்லலை. நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது ஒரு பெரிய விடிவு உங்களுக்கு வரும். எல்லாருக்குமே சொல்கிறேன், தனுசு ராசிக்காரர்களுக்கும் சொல்கிறேன். இப்போத்துலேருந்து இந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்லேருந்து உங்களுக்கு விடிவு வரதா இருக்குது. எனக்கு பிரபஞ்ச சமிக்ஞை நேற்று ஈவினிங்லேருந்து வந்துருச்சு எனக்கு. அதனால் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், என்ன பண்ணுங்கன்னா, ஆஞ்சநேயாய வித்மிகை வாயு புத்திராகிய தீமிகை தன்னோ அனுமன் பிரசோதயாத்துன்றது நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன். அது வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பதினோரு முறை அந்த அனுமனுடைய இதுவை சுற்றிட்டு, அனுமனுடைய மண்டபம் அங்கே இருக்கும் ஏதாவது உங்களுக்கு வீட்டுக்கிட்ட இருக்கிறதுல, அதை பதினோரு முறை சுற்றிக்கிட்டே சொல்லணும். பதினோரு முறை சொல்லணுமா இல்லை, பதினோரு முறை சுற்றிக்கிட்டே, இதை எத்தனை முறை வருதுன்னா கவுண்ட் வேணாம். இந்த பதினோரு முறை சுற்றிக்கிட்டே சொல்லிவிட்டு உங்கள் வேண்டுதலை வைங்க. இனிமேல்ட்டு நான் சொல்கிறது என்னென்னா, வேண்டுதல் பயங்கர எஃபெக்டிவாக இருக்குது இந்த பிரபஞ்ச வேண்டுதல். எப்படி வேண்டணும்னா, எனக்கு என் நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அது எனக்கு நடக்கும், அது நீங்கள் தான் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். அதாவது நீங்கள் சொல்கிற அந்த வேண்டுதல் வந்து எனக்கு நடக்கும், நடந்து முடிஞ்சிடும்ன்ற மாதிரி, நடக்க போகுது, எனக்கு வேலை கிடைக்க போகுது, பதவி உயர்வு கிடைக்க போகுது, அதை நீங்கள் தான் பண்ணி கொடுக்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு அனுமனே நீங்கள் தான் அதை எனக்கு பண்ணி கொடுக்க போகிறீங்க. அப்போ நான் வந்து என் மனசு சந்தோஷப்பட்டு அதனால் நான் உங்களுக்கு என் சக்திக்கு முடிஞ்சது ஏதாவது செய்வேன், அப்படி தான் உங்கள் வேண்டுதல் இருக்கணும். அந்த மாதிரி வேண்டுதல் வந்து பயங்கரமான அற்புதமான சக்தியாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதே சமயத்தில் பர்டிகுலராக தனுசு ராசிக்காரர்கள் வந்து உண்மையிலேயே ஏழரை சனியிலேருந்து விடுபடுறதுக்கான ஒரு சக்தி, இது பலி சத்தம் கேட்டுது அவங்களுக்கு. உண்மையிலேயே ஏழரை சனியிலேருந்து விடுபடுறதுக்கான ஒரு விஷயமாவும் சொல்கிறேன். மற்ற ராசிக்காரர்களும் கூட அவர் மகாபாரதத்துக்கு கூடவும் இருந்தார், ராமாயணத்துலையும் இருந்தார். மகா சக்தி வாய்ந்த ஒரு இது அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு. அதனால் நாங்கள் சொல்கிறது, நீங்களும் வந்து ரெண்டு நாளும் பண்ணணும். இந்த தனுசு ராசிக்காரர்கள் புதன்கிழமை சாயந்தரம் ஏழுக்கு ஏழுக்குள்ளேயும் பண்ணணும், அமாவாசை அன்னைக்கும் வியாழக்கிழமையும் பண்ணணும். ஆனால் மற்றவங்க எல்லாருமே வியாழக்கிழமை பண்ணால் போதும், வியாழக்கிழமை கோயிலில் போயிட்டு பண்ணால் போதும்னு சொல்லிட்டு சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.